தமிழ் சினிமாவில் என்றைக்குமே மேனேஜர்ஸ்க்கு அப்படின்னு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது, பெரிய இடம் இருக்குது. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு மேனேஜர் தான் தங்கதுரை அப்படிங்கிறவர். அவர் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், அவருடைய மகள் அதிதி சங்கர், தமன்னா, காஜல் அகர்வால், ஸ்ரேயா ரெட்டி போன்ற முன்னணி ஹீரோயின்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா அவர் தான் மேனேஜர் இருக்கார். ஸோ அவங்களோட டேட் வேணும்னா இவரை தான் வந்து அப்ரோச் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப திறமையான அனுபவம் வாய்ந்த மேனேஜர் தங்கதுரை. இவர் தான் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவுக்கும் அவருடைய மனைவி ஜோதிகாவுக்கும் கார்த்திக்கும் கிட்டத்தட்ட சூர்யா ஃபேமிலிக்கே பல வருடங்களாக மேனேஜராக இருந்திருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் சூர்யாவுக்கு soorarai pottru படத்திற்காக தேசிய விருது கிடைச்சப்போ அப்போ ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இந்த தேசிய விருது குழுவில் நம்ம தங்கதுரை அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூரி மெம்பராக இருக்கார். ஸோ அவர் சூர்யாவுக்கு நெருக்கம் என்பதால் தான் சூர்யாவை குளிர்விக்க சூர்யாவுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் சலசலப்பை உண்டாக்குச்சு. ஸோ அப்படிப்பட்ட தங்கதுரையை இப்போது சூர்யா அண்ட் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரேடியாக நீக்கிட்டாங்களாம். இனிமே சூர்யா படத்துக்கோ ஜோதிகா படத்துக்கோ karthi படத்துக்கோ வேற எந்த ஒரு விஷயமும் தங்கதுரையால் அவங்க வந்து நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. தங்கதுரை எங்களுக்கு மேனேஜர் கிடையாது அப்படிங்கிறத வந்து கிளியராக சொல்லிட்டாங்களாம். ஸோ இப்போது தங்கதுரைக்கு பதிலாக வேற எந்த மேனேஜர் அப்படின்னா சூர்யா தன்னுடைய கல்லூரி கால நண்பர் ஒருத்தர் தான் இந்த பொசிஷனுக்கு கூப்பிட்டு வந்திருக்காராம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜசேகர பாண்டியன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, சூர்யாவோட காலேஜ் ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் நமக்கே தெரியும் நம்ம ஞானவேல் ராஜா அவர்கள், எஸ்ஆர் பிரபு அவர்கள், எஸ்ஆர் பிரகாஷ் பாபு அவர்கள். ஸோ இந்த வரிசையில் மீண்டும் தன்னுடைய உறவினர் அல்லது நண்பர் என்று சூர்யா அவர்கள் அவருடைய சர்க்கிள்லேயே சினிமாக்குள்ள மேனேஜராக ஒருத்தரை உள்ள நுழைக்கிறாரு. ஸோ இவர் எந்த அளவுக்கு சூர்யாவுக்கு ஒரு முக்கியமானவராக இருக்க போகிறாரு, முக்கியத்துவம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.